ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கே வந்திருக்கோன்னு பார்க்குறீங்களா? அகெயின் செலிப்ரிட்டியான்னு பார்க்குறீங்களா? நியூ அரைவல்ஸ் இருக்குது, என்னென்னு பார்க்கலாமா வாங்க. இந்த பாட்டில்ஸ்லாம் வந்து 100 ருபீஸ் தான். இது குட்டீஸ்க்கு கொடுக்கலாம். நல்ல குவாலிட்டியில் இருக்குது. நம்ம நார்மலாக ஒரு 400 கொடுத்து பை பண்ணுற மாதிரி தான் அந்த குவாலிட்டி தான். இந்த பாட்டில்ஸ்லாம் வந்து 4 பாட்டில்ஸ் ஒரு செட்டு 100 ருபீஸ் கொடுக்குறாங்க. கடுகு சீரகம் போட்டு வைக்கலாம், இல்லைன்னா நட்ஸ் போட்டு வைக்கலாம், அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாப்பர் 100 ருபீஸ் தான். அண்ட் ஜூஸ் குடிக்கிற மாதிரி கப்ஸ் எல்லாம் வந்து 100 ருபீஸ்க்கு. இதில் நான் வேரியன்ட் கொடுத்துருக்காங்க, இதுவும் 100 ருபீஸ் தான். இந்த லஞ்ச் பாக்ஸ் 100 ருபீஸ். இந்த அஞ்சரை பெட்டி 100 ருபீஸ் தான். இதில் வந்து 3 6 + 1 இருக்குது, 100 ருபீஸ் தான். இதை காட்டிலும் இந்த அஞ்சரை பெட்டி எனக்கு ரொம்ப குவாலிட்டி நல்லா இருந்தது. இந்த பேஸ்கெட் 100 ருபீஸ். இது லாஸ்ட் வீடியோவில் போட்டிருப்போம். இந்த வெசல்ஸ் எல்லாமே 100 ருபீஸ் தான். வெசல்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த இட்லி மினி இட்லி தட்டில் 100 ருபீஸ் தான். இதெல்லாம் வந்து லாஸ்ட் வீடியோவில் இல்லை, இப்போ வந்து நியூ அரைவலில் வந்திருக்கு. இது எல்லாமே குவாலிட்டி சூப்பராக இருந்ததுங்க. 100 ருபீஸ் கொடுக்குறதுனால நம்மளுக்கு குவாலிட்டி நல்லா இருக்காது அப்படின்னு நினைக்கிறது இல்லை, நல்லா இருந்தது குவாலிட்டி. நம்மளுக்கு கையில் எடுத்து பார்த்தாலே தெரியும்ல அதோட குவாலிட்டி, வெயிட் எப்படி இருக்குது, திக்காக இருக்கா, அதெல்லாம் தெரியும்ல. ஸோ அந்த மாதிரி தான் நல்ல வெயிட்டாகவே இருந்தது, திக்காகவும் இருக்குது. 100 ருபீஸ்க்கு வர்த்துன்னு தான் சொல்லுவேன். அது மாதிரி இல்லாமல் இந்த பாக்ஸஸ் மூடியோட வர பாக்ஸ் மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் வந்து 100 ருபீஸ் தான். இந்த மூடி வந்து லூஸாக இருக்குமோ 100 ருபீஸ் கொடுக்குறதுனால அப்படின்னு செக் பண்ணி பார்த்தோம். பட் மூடி நல்லா டைட்டாகவே இருக்குது. ஏதாவது ஒரு பொருள் போட்டு வச்சோம்னா காற்று போகாத அளவுக்கு. இதெல்லாம் 100 ருபீஸ் தான். அண்ட் இந்த தூக்கு 100 ருபீஸு. அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ்லாம் நிறையவே இருக்குது, வாங்க பார்க்கலாம். இந்த பிளாஸ்டிக் பேஸ்கெட், அதாவது லாஸ்ட் டைம் வந்து இந்த பேஸ்கெட் ரவுண்ட் ஷேப்பில் இருந்தது, இப்போ ஷேப் மாறி இருக்குது. இதெல்லாம் வந்து குட்டீஸ்க்கான ட்ரெஸ் மடித்து வைக்கலாம், இல்லை பாத்திரம் கழுவி போடலாம், யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஐட்டம்ஸு 2 லேயர்ஸ் 3 லேயர்ஸ் ஸ்டாண்ட்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்டூல்ஸ்லாம் இருக்குது. இந்த டபரா செட்லாம் 100 ருபீஸ் தான். அந்த டபரா செட் பேர் எதுக்கு வந்துச்சுன்னு தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த 2 லேயர்ஸ் ஸ்டாண்ட்ஸு இந்த மாதிரி நிறையவே இருக்குது. அண்ட் இதெல்லாம் டேபிளில் வைக்கிற மாதிரி ஸ்டாண்ட்ஸு, இதெல்லாம் நல்லா இருந்தது, குவாலிட்டியும் சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இந்த 100 ருபீஸ் ஆஃபர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நாங்களும் அந்த மாதிரி ஸ்டாண்ட்ஸ்லாம் எடுத்தோம். இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் எல்லாம் வந்து நிறையவே இருக்குது, நிறைய ஷேப்ஸில் இருக்குது, எல்லாமே பிளாஸ்டிக்கில் இருக்குது. இது லாஸ்ட் வீடியோவில் நான் போட்டிருக்கேன். இந்த பாட்டில் நியூ அரைவல் தான், 100 ருபீஸு. லாஸ்ட் வீடியோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் அட்டாச் பண்ணுறேன். இந்த கெச்சப் பாட்டில்ஸ் இதெல்லாம் 100 ருபீஸ் தான். இந்த இதுவும் 100. இந்த கப் வந்து 100 ருபீஸ். குவாலிட்டி சூப்பராக இருந்தது. அண்ட் இந்த மாதிரி பெரிய பெரிய கண்டெய்னர்ஸ் பாக்ஸஸ் எல்லாமே 100 ருபீஸ் தான். அண்ட் வெசல்ஸ் எல்லாமே வந்து நல்ல குவாலிட்டியில் இருந்தது, நிறையவே இருந்தது. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி சின்ன மினி டவல்ஸை குட்டீஸ்க்கு கொடுத்து விடுற மாதிரி லஞ்ச் டவல்ஸு அதெல்லாம் நல்லா இருந்தது. இந்த இது பார்த்திங்கன்னா லுங்கி பார்த்திங்கன்னா 100 ருபீஸ், நல்லா ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். இந்த டர்க்கி டவல் 100 ருபீஸு கண்டிப்பாக பை பண்ணலாம், அவ்வளோ சூப்பராக இருந்தது. நார்மல் நம்ம வாங்குற மாதிரி தான் இதுவும் இருந்தது குவாலிட்டி. அண்ட் அங்கேயே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இந்த மாதிரி பேஷன்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் 100 ருபீஸ் தான்.
சூப்பராக இருந்தது. இதெல்லாம் நியூ அரைவல்ஸில் உள்ளது. கண்டிப்பாக இந்த ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். 100 ருபீஸ் பொருள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான திங்ஸ் இருக்கும். பை பண்ணுங்கள். இப்படியே ஒரு லைக்கை போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ எதை பற்றி வேணும்ன்ட்டு கமெண்ட்டில் போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.
Bye bye.